शक्तिं च तत्पुत्रपराशरं च व्यासं शुकं गौडपदं महान्तं गोविन्दयोगीन्द्रमथास्य शिष्यं श्रीशङ्कराचार्यमथास्य पद्मपादं च हस्तामलकं च शिष्यं तं तोटकं वार्तिककारमन्यान् अस्मद्गुरुन् सन्ततमानतोऽस्मि। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। ஓம். தத்துவபோதம். வாசுதேவேந்திர யோகேந்திரம் நத்வா ஞானப்பிரதம் குரும் முமுக்ஷூணாம் ஹிதார்த்தாய தத்துவபோதோபிதீயதே. தத்துவபோதத்தில் நம்ம சாதன சதுஷ்டயம் பார்த்துட்டு வரோம். இந்த சாதன சதுஷ்டயத்தில் கடைசியாக இருக்கிறது மோக்ஷம். மோக்ஷம் என்றால் என்ன? பொதுவாக நாம் நினைக்கிறது மோட்சம் என்றால் இந்த உடல் இறந்த பிறகு அடைகின்ற பதவி மோட்சம் அப்படின்னு நாம் நினைக்கிறது. பொதுவாக உலகில் மக்கள் அப்படி தான் திங்க் பண்ணுறாங்க. இறந்த பிறகு நாம் அடைகின்ற பதவி மோட்சம் அப்படின்னு சொல்லி. இப்போ மோட்சம் என்றால் இங்கே ஃப்ரீடம், விடுபடுதல், சுதந்திரம், சுதந்திரமான உணர்வை தான் நம்ம மோட்சம் என்று சொல்கிறோம். மோக்தம் இச்சா முமுக்ஷு மோக்ஷம், மோட்சமே பூயாத் இது இச்சா, அதுக்கு பேர் தான் மோக்ஷம் அல்ல முமுக்ஷுத்துவம். எதிலிருந்து விடுபட வேண்டும், எதிலிருந்து எனக்கு மோட்சமானது வேண்டும் கேள்வி எழும்புது. எதிலிருந்து விடுதலை? இந்த விடுபட வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடம் இருக்கின்ற ஒரு உணர்வு. இது எப்பொழுதும் எல்லோருக்கும் குழந்தை முதலாக இருக்கின்ற ஒரு உணர்வு தான் இந்த விடுபட வேண்டும், இந்த சுதந்திரம் என்ற உணர்வு எப்பொழுதும் இருக்குது. தந்தை வந்து குழந்தையை கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போகும்பொழுது அந்த குழந்தை என்ன பண்ணும்? தந்தையினுடைய கையை விட்டுட்டு சுயமாக நடக்க விரும்பும். அது கீழே விழுந்து விடுவோம் என்று எண்ணினாலும் கூட அந்த குழந்தையானது என்ன செய்யும்? தானாகவே சுயமாகவே எழுந்து நிற்க வேண்டும் என்று விரும்பும். இது அந்த உணர்வு, அந்த சுதந்திரம் என்ற உணர்வு அந்த குழந்தை முதலாகவே நம்மிடம் இருக்கின்றது. இது யாரும், அதனால தான் சுதந்திரம் என்பது பிறப்புரிமை அப்படின்னு சொல்கிறோம். சுதந்திரம் நமது பிறப்புரிமை.
இந்தியாவும் இருக்குது. இந்தியா கூட இப்போ என்ன சொல்கிறோம், யாரையும் சார்ந்தில்லாமல் இருக்க வேண்டும், ஆத்மா நிர்பர் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் தங்களுடைய தேவைகளை தாங்களாகவே பூர்த்தி செய்து கொள்ளுதல், எல்லாமே உள்நாட்டிலே தயாரிக்க வேண்டும், மேட் இன் இந்தியா. இப்படி எதையும் சார்ந்தில்லாமல் இருக்க வேண்டும் என்பது ஒரு தேசத்திற்கு இருக்கின்ற ஒரு உணர்வு. அதே உணர்வு ஒரு குழந்தைகிட்டையும் இருக்குது. இந்த சுதந்திரம் என்ற உணர்வை தான் நம்ம மோட்சம் அப்படின்னு சொல்கிறோம். மோக்தமே பூயாத் இது இச்சா, விடுபட வேண்டும் என்ற எண்ணம். அந்த விடுபட வேண்டும் என்ற எண்ணம் எதிலிருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிற கேள்வி எழுது. எதிலிருந்து விடுபடுதல்? நம்ம தேசம் ஒரு காலத்தில் பிரிட்டிஷாருக்கு அடிமையாக இருந்தது. இப்போ சுதந்திர போராட்டம் பல இடங்களில் நடந்தது. ஏனென்றால் நம் நாடு அடிமைப்பட்டு இருக்கிறது. பலருக்கும் நம்ம தேசமானது அடிமைப்பட்டு இருக்கிறது என்ற அந்த உணர்வே இல்லாமல் இருந்தார்கள். சில பேர் தான் உணர்ந்தார்கள் நமது தேசமானது அடிமைப்பட்டுள்ளது. அதே மாதிரி இந்த சரீரத்தில் நாம் அடிமைப்பட்டுள்ளோம், இந்த சரீரத்திலிருந்து மோட்சமானது நமக்கு வேண்டும். இப்படி எல்லோரும் என்றதில்லை, சில பேர் தான் நம்ம இந்த விஷயத்தை நாம் கருதுகிறோம். இப்போ மோட்சம் என்பது சுதந்திரமான உணர்வு. இன்று ஒரு தேசத்திலிருந்து வேறொரு தேசத்திற்கு போகிற வரைக்கும் ஒரு தேசத்தில் நாம் எங்கே வேணும்னா சுதந்திரமாக நடமாடலாம். இது அந்த தேசத்திற்குள் இருக்கின்ற சுதந்திரமான உரிமை. ஒரு தேசத்துக்குள்ளே நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து காஷ்மீருக்கு போகலாம், குஜராத்துக்கு போகலாம், அருணாச்சல் பிரதேசத்துக்கு போகலாம். சுதந்திரம்ங்கிறது எனக்கு அங்கே இருக்குது. அதே மாதிரி என்னுடைய வீட்டுக்குள்ளே நான் சுதந்திரமாக இருக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரருக்கு எதாவது பாதிப்பு வருது என்னுடைய செயலால் அப்படின்னா அப்போ அங்கே சுதந்திரம் பாதிக்கப்படும். நான் சத்தமாக ரேடியோவை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டுக்காரர் ப்ராப்ளம் தொல்லையாக இருக்கும், அப்போ எனக்கு சுதந்திரமானது பாதிக்கப்படும். நான் என்னுடைய தேசத்திலிருந்து வேறொரு தேசத்திற்கு செல்கிறேன் என்றால் அங்கே சுதந்திரமானது பாதிக்கப்படும், தடை செய்யப்படும். இப்போது ஒரு இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்கும் பொழுது சுதந்திரம் என்பது என்ன? சுதந்திரம் என்பது கட்டுப்பாடற்ற சுதந்திர உணர்வு தான் நாம் சுதந்திரம் என்று சொல்கிறோம். கட்டுப்பாடோடு இருக்கின்ற சுதந்திரத்தை நாம் விரும்புவதில்லை. இப்போ கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் இந்த சரீரத்துடன் இருக்கும்பொழுது சாத்தியமா? இந்த சரீரத்துடன் இருக்கும்பொழுது இந்த கட்டுப்பாடற்ற சுதந்திரம் என்பது சாத்தியமில்லை. ஏன்னா இதற்கென்று சில தர்மங்கள் இருக்கிறது. அந்த தர்மத்தை நாம் அனுசரித்தே நடக்க வேண்டும். நாம் இங்கே சொல்லுகின்ற சுதந்திரமான உணர்வு மானசீகமான உணர்வு.
மனதிலிருந்து விடுபடுதல், அனைத்து விதமான டிசைரிலிருந்து விடுபடுதல். நேற்று ஒரு லாரியில் பார்த்தேன் நான். மதுரையிலேருந்து நான் இங்கே தேனிக்கு வந்துட்டுருக்கப்போ ஒரு லாரியில் வசனம் எழுதியிருக்கு, தேவைகள் இல்லாத பொழுது தேடுதல் எதற்கு? நல்ல ஒரு வாசகம். அது வேதாந்தம் படிச்சிருப்பாரோ என்னவோ. தேவைகளே இல்லாத பொழுது தேடுதல் எதற்கு? உண்மைதானே. நமக்கு எந்த ஒரு தேவைகளிலிருந்து விடுபடுதல், அதுதான் சுதந்திரமான உணர்வு. தேவைகளே நமக்கு இல்லாத பொழுது அது சுதந்திரமான உணர்வு. ஒரு தெருவிலிருந்து மற்றொரு தெருவுக்கு ஒரு நாய் இருக்குது. ஒரு தெருவில் நாய் மற்றொரு தெரு நாயை வந்து அனுமதிக்கிறது இல்லை, குறைச்சி துரத்துது. ஒரு காட்டில் இருக்கின்ற சிங்கம் அது தன்னுடைய எல்லைக்குள் வேறொரு சிங்கத்தையும் அனுமதிப்பதில்லை. அப்போது சுதந்திரம் என்பது அந்த இங்கே விலங்குகளுக்கு கூட அந்த கட்டுப்பாடானது இருக்கிறது. ஒரு விலங்கு மற்றொரு விலங்கு அனுமதிப்பதில்லை. ஒரு பறவைகள் கூட ஒரு தேசத்திலிருந்து வேறொரு தேசத்துக்கு போனால் துரத்தி அனுப்புது. இப்போ இங்கே கட்டுப்பாடு, சுதந்திரம் அப்படிங்கிறது இந்த சரீரத்தை பொறுத்தவரையில் இது கட்டுப்பாடானது நமக்கு இருக்கிறது. இங்கே தர்மத்தை இருக்குது. இப்போது நாம் வந்து பிறந்தது முதல் நாம் வந்து எதையாவது ஒன்று சார்ந்ததாக இருக்கின்றோம். பிறந்த குழந்தையாக இருக்கும்போது பெற்றோரை சார்ந்து இருக்கின்றோம், பிறகு பிள்ளைகளை, பிறகு சமுதாயத்தை சார்ந்து இருக்கின்றோம், உணவுக்காக உணவை சார்ந்து இருக்கின்றோம். இப்போ எல்லாமே நம்ம சார்ந்து தான் இருக்கின்றோம். இப்போ இங்கே சுதந்திரம் என்ற உணர்வு சாத்தியமா? நம்ம ஒரு தேசத்திலிருந்து வேறொரு தேசத்திற்கு போகிறோம் என்றால் அந்த தேசத்தினுடைய உணவு நமக்கு ஏற்றுக்கொள்வதில்லை, நமது உடலும் ஏற்றுக்கொள்வதில்லை, தடை செய்கிறது. ஒரு தேசத்தின் தண்ணீர் வேறொரு தேசத்தில் தண்ணீரை நாம் குடித்தோம்னா உடம்பு ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போ இந்த சுதந்திரம் என்பது இந்த உடல் அளவில் சாத்தியமில்லை. சுதந்திரம் என்பது ஏன்னா இந்த உடலானது எப்பொழுதும் ஒரு பந்தத்திற்கு, ஒரு கர்மத்திற்கு உட்பட்டே தான் இருக்கிறது. ஆனால் வேதாந்தம் சொல்லுகின்ற அந்த உணர்வானது மானசீகமான உணர்வு, மனதில் எழுகின்ற சுதந்திரமான உணர்வு. இப்போ நாம் சார்ந்திருப்பதெல்லாம், நாம் எதிர்பார்ப்பதெல்லாம் இந்த சரீரத்துடன் எதிர்பார்க்கின்ற சுதந்திர உணர்வு. சரீரத்துடன் நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும். இப்போது ஒரு புதுசாக ஒரு செல்ஃபோன் வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு செல்ஃபோன் வாங்குகிறோம். செல்ஃபோன் வாங்கி ஆன் பண்ண உடனே அவன் என்ன பண்ணுறான், முதல்ல கண்டிஷன் தான் போடுறான். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நம்ம ஓகே சொன்னால் தான் அவன் அதற்கான அனுமதியை தரான். ஒரு செல்ஃபோன் சிம் கார்டு வாங்கினா அவனுடைய கண்டிஷனுக்கு நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். பிறகுதான் அதுவே ஒர்க் ஆகுது.
இப்போது சுதந்திரம் என்பது இந்த விஷயத்தில் நம்ம சரீரத்தை பொறுத்தவரையில் சுதந்திரம் என்பது சாத்தியமில்லை. ஆனால் சுதந்திரம் என்பது நம்முடைய மனம் எதை நோக்கி நாடுகிறது என்றால் சுதந்திரமான உணர்வு, முழுமையான சுதந்திரம் என்ற உணர்வை தான் நமது மனமானது நாடுகிறது. ஒரு மனைவி கணவன்கிட்ட காட்டுகின்ற ஒரு பந்தமும், கணவன் மனைவி கிட்ட காட்டுறது, மகன் குழந்தைகிட்ட, குழந்தைகள் பெற்றோரிடம் எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்குது. நீ இதை செஞ்சால் நான் இதை செய்வேன், நீ இதை செய்தால் நான் இதை செய்வேன், எல்லாமே ஒரு அக்ரிமெண்ட்டாக தான் இருக்குது. பெற்றோர்கள் கூட திருமணம் செய்து கொடுக்கிறார்கள் ஒரு பெண்ணை என்றால் இவளை ஒழுங்காக வைத்து காப்பாற்றுவாயாக, அங்கே கண்டிஷன் இருக்குது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அவனை வேண்டான்னு சொல்லிடுவாங்க. உன்னால் முடியுமே என்றால் திருமணம் செய்து கொள், இல்லாவிட்டால் விட்டுவிடு. இப்போ எல்லாமே கண்டிஷன் அண்ட் அப்ளை தான். சுதந்திரம் என்பது நாம் சொல்வது இந்த சரீரத்துடன் இருக்கின்ற சுதந்திர உணர்வு அல்ல. நிறைய பேர் இது புரியாததுனால்தான் சுதந்திரம் என்பது சரீரத்துடன் இருக்கின்ற உணர்வுன்னு நினைக்கிறாங்க. அப்படி சரீர தேவைகளுக்கான உணர்வு அல்ல, இது மானசீகமான உணர்வு. இந்த மனதிலிருந்து அனைத்து விதமான விருப்புகளிலிருந்து விடுபடுகின்ற உணர்வு. All are in depending. நம்ம எல்லாமே சார்ந்து தான் இருக்கின்றோம். உணவுக்காக சார்ந்து இருக்கின்றோம், உடைக்காக சார்ந்து இருக்கின்றோம், இருப்பிடத்திற்காக சார்ந்து இருக்கின்றோம். இப்போது இந்த புரிந்து கொள்வது தான் நாம் நிம்மதியாக வாழ்வதற்கான வழி. இது புரியாத பட்சத்தில் நமது மனமானது எப்பொழுதும் ஒரு சுதந்திர உணர்வை தேடிக்கொண்டே இருக்கும். பிறகு அந்த சுதந்திர உணர்வை தவறாக புரிந்து கொண்டு பிறரிடம் சண்டையிடும். இப்போது நாம் மூன்று விதமான விஷயங்களை இங்கு கூறுகிறோம். அதாவது ஒரு மனிதன் விரும்பிய பொருளை, மனதால் ஒரு பொருளை விரும்புகிறான், அந்த பொருளை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறான். இப்போது விரும்பிய பொருளை அடையும் பொழுது அந்த எண்ணத்திலிருந்து விடுபடுதல், இது முதல் விதமான கேட்டகரி. அந்தால நம்ம சம்சாரி என்று சொல்வோம். சம்சாரி என்பவன் ஆசையை மனதில் தோன்றும் பொழுது அந்த ஆசையை அடைகிறான், அந்த ஆசையிலிருந்து விடுபடுகிறான். ஒரு புது செல்ஃபோன் வாங்கணும்னு நினச்சோன்னா அந்த செல்ஃபோனை வாங்கணும், அந்த செல்ஃபோனை வாங்கியதில் ஆசையிலிருந்து நீங்குகிறோம். ஒரு கார் வாங்கணும்னு நினச்சா அந்த கார் வாங்குகிறோம், அந்த ஆசையிலிருந்து விடுபடுகிறோம். இப்போது இது முதல் விதமான இவர் வந்து சம்சாரி.
இரண்டாவது விதமானது அந்த விருப்பமே எனக்கு தேவையில்லை என்று விடுபடுதல். இரண்டாவது அந்த விருப்பமே எனக்கு தேவையில்லை அப்படின்று. இப்போ மூன்றாவது விதமான மனிதர்கள் மனதளவில் அந்த ஆசையின் மீது வெறுப்போ விருப்போ இல்லாமல் இருத்தல். லைக்கும் இல்லை டிஸ்லைக்கும் இல்லை, அந்த விதமான மனிதர்கள். இப்போ இந்த முதலாமான மனிதர்கள் சம்சாரிகள், முதலாவது விதமான மனிதர்கள் சம்சாரிகள் என்று கூறுகிறோம். இரண்டாவது விதமான மனிதர்கள் அவர்களை தியாகி என்று கூறுகிறோம். அவர்கள் தங்களுக்காக இல்லாமல் சமுதாய வளர்ச்சிக்காக சில விஷயங்களை அவர்கள் தியாகம் செய்கிறார்கள், பிறருக்காக சில தியாகம் செய்கிறார்கள். இவர்களெல்லாம் தியாகிகள் என்று கூறுகிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக தியாகம் செய்வது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக தியாகம் செய்வது, இதெல்லாம் அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற இவர்களை நாம் தியாகிகள் என்று கூறுகிறோம். இப்போ மகாத்மா காந்தியில் இருந்தார், அவர் இந்த தேசத்திற்காக பாடுபட்டார். பாபுசீலா இருந்தாங்க, அவர்கள் இந்த தேசத்தின் விடுதலைக்காக தங்களுடைய சொத்துக்களை இழந்தார்கள். மகாத்மா காந்தியும் தான் உடுத்திய உடையை கூட வறுமையை பார்த்து, இந்திய தேசத்தின் வறுமையை பார்த்து நான் இன்று முதல் மேலாடை அணிவதில்லை என்ற ஒரு சத்தியம் பூண்டார். இதெல்லாம் அவர்கள் தியாகிகள் என்று சொல்லப்படுகிறார்கள். முதலாவது விதமான மனிதர்கள் சம்சாரிகள், இரண்டாவது விதமான மனிதர்கள் தியாகிகள். இப்போ ஒவ்வொரு கிரகஸ்தனும் ஒவ்வொரு சமயத்தில் தியாகிகளாகத்தான் இருக்கின்றோம். ஒரு சிறுவனாக இருக்கும் பொழுது அவனுக்கு கிரிக்கெட் ஆனது ஒரு உயிராக இருக்கிறது. கிரிக்கெட் விளையாட்டு என்பது ஒரு உயிர். அந்த மட்டையோ அல்லது பந்தோ அவன் இல்லாவிட்டால் அவனால் உண்ண முடியாது, உறங்க முடியாது. ஆக அந்த உயிராக மதிப்பான், அந்த விளையாட்டு பொருளை உயிராக மதிக்கின்றான். அதே மனிதன் வயதான பிறகு தனது பேரப்பிள்ளைகளுடன் விளையாடுகிறான், கிரிக்கெட் விளையாடுகிறான். அப்பொழுது பேரப்பிள்ளைகளோடு விளையாடும் பொழுது அந்த பேரப்பிள்ளைகளோடு அவன் அவுட் ஆகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவுட் ஆகிறதோ இல்லது அதில் தோற்று விடுகிறான். அப்பொழுது அந்த பேரப்பிள்ளைகள் சந்தோஷம் அடைகிறார்கள். ஆனால் இவன் அந்த தோல்வியையோ வெற்றியையோ அவன் கொண்டாடுவதில்லை. தன் பேரப்பிள்ளைகளிடம் தோற்றுவிட்டோம் என்ற அந்த கவலையோ, பேரப்பிள்ளைகளிடம் ஜெயித்து விட்டோம் என்ற ஒரு மகிழ்ச்சியை அவன் கொள்வதில்லை. அங்கு ஏற்படுகின்ற தோல்வியோ வெற்றியோ அவன் எதையும் அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. அவன் சமமாகவே பாவிக்கின்றான், சமமாகவே பாவிக்கின்றான்.
இப்போது இந்த மூன்றாவது விஷயம், எப்படி அந்த சிறுவனோடு அந்த வயதானவர் கிரிக்கெட் விளையாடும் போது அந்த விளையாட்டில் ஏற்படுகின்ற வெற்றி தோல்விகள் அவரை பாதிப்பதில்லையோ, சமமாக கருதுகிறாரோ, அதே மாதிரி ஒரு சன்னியாசி இந்த ஆசைகளை தோன்றும் பொழுது ஒரு பொருள் கிடைக்கிறது என்றால் அதற்காக சந்தோஷப்படாமலும், பொருள் இழந்து விட்டால் அதற்காக துயரப்படாமலும் இருப்பது சன்னியாசி. இப்போ முதல் விதமான கேட்டகிரி ஆசையை பூர்த்தி செய்து அதிலிருந்து விடுபடுதல், அது சம்சாரி. இரண்டாவது விதமான அந்த ஆசையை தியாகம் செய்தல், ஒரு உயர்ந்த விஷயத்துக்காக தியாகம் செய்தல், அவர் தியாகி என்று சொல்லப்படுகிறார். மூன்றாவது விதமான மனிதர்கள் மனதளவில் அந்த விஷயத்தை நாடுவதில்லை, மனதளவில் அவர்கள் அந்த விஷயத்திலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை நாம் சன்னியாசிகள் என்று கூறுகிறோம். இப்போ இந்த சன்னியாசி என்பது என்ன? தேவைகளிலிருந்து கடந்தவனை நாம் சன்னியாசிகள் என்று கூறுகிறோம். தனது தேவைகளிலிருந்து எவன் ஒருவன் விடுபட்டானோ அவனே சன்னியாசி என்று கூறுகிறோம். அவன் மனமானது எந்த ஒரு விஷயத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கின்றது. பொருள் அடையும் பொழுதும் பொருளை இழந்த பொழுதும் அவன் அதனை சமமாகவே பாவிக்கின்றான். பொதுவாக வயதாக ஆக ஆக இந்த சமுதாயமே நமக்கு சன்னியாசம் கொடுத்துவிடும். ஒரு 100 வயது மனிதனை யாரும் எல்லா விஷயத்தையும் கேட்டு செய்து கொண்டு இருப்பதில்லை. அவருக்குரிய மரியாதை என்னவோ அதை மட்டும் தான் செய்வோம், மற்றதெல்லாம் நாம் தான் பார்த்து கொண்டு இருப்போம். ஆக சமுதாயமே அவருக்கு சன்னியாசம் கொடுத்துவிடும். அதற்கு முன் நாமாகவே இந்த உலகத்தை, இந்த சமுதாயத்தை சன்னியாசம் செய்ய வேண்டும். அதற்கான பயிற்சியை நாம் பெற வேண்டும். ஆனால் நாம் எல்லாமே ஒரு விதத்தில் சன்னியாசிகளாக தான் இருக்கிறோம். ஒரு குப்பை இருக்குது இல்லையா, குப்பையை நம்ம வேண்டாம், இது எனக்கு பயன்படாது என்ற விஷயத்தை தான் நம்ம குப்பையில் தூக்கி போடுறோம். நாம் எதை பயன்படாது, எனக்கு பயன்படாது என்று நினைத்து குப்பையில் வீசுகின்றோமோ அதையும் பொறுக்கி கொண்டு ஒருவர் பிழைக்கின்றார். உண்மையா இல்லையா? நாம் எதை குப்பை என்று நினைக்கின்றோமோ அதை குப்பையை எடுத்துக்கொண்டு ஒருத்தர் பிழைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு அது பயன்படுகின்ற பொருள் தானே. அவருக்கு பயன்படுகின்ற பொருள் எனக்கு பயன்படுவதில்லை, அவ்வளோதான். நான் அந்த குப்பையை பொறுத்த வரைக்கும் நான் சன்னியாசி. அந்த மனிதனோ அந்த குப்பையையும் அவர் தனக்கு தேவை என்று விரும்புகிறார்.
இப்போ எப்படி அந்த நாம குப்பையை என்ற அந்த ஒரு விஷயத்தை பொறுத்தவரை நாம் சன்னியாசியாக இருக்கின்றோமோ, சன்னியாசிகள் கூட சில இந்த எண்ணங்கள் எனக்கு தேவையில்லை, இந்த ஆசை எனக்கு தேவையில்லை என்று ஒதுக்கி விடுகிறார்கள். அவர்கள் ஒதுக்குகின்ற அந்த ஆசையை, அந்த எண்ணங்களை, அதே எண்ணம் நம்மிடம் வரும்பொழுது, கிரகஸ்தர்களாக நம்மிடம் வரும்போது அந்த எண்ணத்தை நாம் பொறுக்கிக் கொள்கிறோம். ஓ, இது நல்லா இருக்குது, இந்த ஆசை நல்லா இருக்குது, சரி இது என்ஜாய் பண்ணுவோம் இந்த ஆசையோடு. இப்போது அங்கே நம்ம குப்பையை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு சன்னியாசிகள். இங்கு அப்போது அந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி அந்த பொருள் பயன்படுகிறதோ அதே மாதிரி நாமும் என்ன பண்ணுறோம், அவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கிய ஆசைகளை, எண்ணங்களை நாம் எடுத்துக்கொள்கிறோம். இப்போ நாம் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு பிச்சைக்காரர்களாக மாறிவிடுகிறோம். இப்போது நம்மால் சில பொருள்கள் இல்லாமல் வாழ முடியாது. உணவு, உடை, இருப்பிடம், இதெல்லாம் அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகளுக்காக நாம் சார்ந்து தான் வாழ வேண்டும். ஆனால் இங்கே சொல்லுகின்ற விஷயமோ மனதளவு விடுபடுதல், மன நிறைவு, முழு சுதந்திரம், ஆனந்தம், இதை தான் இங்கு மோட்சம் என்று கூறுகிறோம். இது எவ்வாறாக சாத்தியம்? மனமேவ மனுஷியானம் காரணம் பந்த மோட்சயோகோ உபனிஷதம் சொல்கிறது. இப்போது இந்த மோட்சம், இந்த சுதந்திர உணர்வை அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய உபாயம் என்ன? இதை அடைவது எவ்வாறு? முதல் தேவை என்னவென்றால் விவேக புத்தி, விவேகம் தேவை. எதெல்லாம் நிலையானது, எதெல்லாம் நிலையற்றது என்ற அந்த உணர்வு, அந்த விவேக கியாதி, விவேக புத்தியானது இங்கு அவசியமாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது, எப்பொழுதும் நம்மை சத்சங்கத்திலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை எப்பொழுதும் இந்த மாதிரி சத்சங்கம், நல்ல இந்த மாதிரி தத்துவார்த்த புஸ்தகங்களை படிப்பது, இதனையே நாம் கேட்டுக்கொண்டு இருப்பது, இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் மனமானது அந்த விஷயத்தில் இருக்கும். இப்போது இந்த பிறவிக்கு காரணம் என்ன, ஏன் நாம் பிறக்கின்றோம், ஏன் இறக்கின்றோம், இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் விவேகமானது ஏற்படும். இப்போது இதனால் ஏற்படுகின்ற பலன் என்ன? இப்போ இந்த தீவிர இச்சை இருந்தால்தான் நாம் இந்த ஆசையிலிருந்து விடுபட முடியும், இந்த பிறவி சூழலிலிருந்து விடுபட முடியும். அதுதான் இதனுடைய பலனாக சொல்லப்படுகிறது. அந்த துக்கத்திலிருந்து விடுபடுதல், தேவைகளிலிருந்து விடுபடுதல், இதுதான் இங்கே சொல்லப்படுகின்ற முக்கியமான காரணம். மேலும் 4 விதமான சந்நியாசமானது சொல்லப்படுகிறது.
சன்னியாசிகள் 4 விதமான சன்னியாசிகள். குடிச்ச சந்நியாசக, பகுதக சந்நியாசம், ஹம்ச சந்நியாசக, பரமஹம்ச சந்நியாசக. குடிச்ச சந்நியாசக என்பவர்கள் 4 பேரும் மோட்சம்தான் அவர்களுடைய லட்சியமாக இருந்தாலும் சில தர்மத்தை அனுசரித்து சில விஷயங்கள் இருக்கும். இந்த குடிச்ச சன்னியாசிகள் என்பவர்கள் ஏதாவது ஒரு ஆசிரமத்திலேயோ ஒரு இடத்திலேயோ ஒரு இருப்பிடம் இருந்து கொண்டு அங்கு இந்த ஆத்ம சாதனைகளை செய்து கொண்டு இருப்பார்கள். இப்போ பரத்வாஜர் இருக்கிறார், கௌதம புத்தர், வசிஷ்டர், வால்மீகி இவர்களெல்லாம் ஆசிரமத்தில் இருந்து கொண்டு ஆத்ம சாதனைகளை செய்தவர்கள். இப்போ பகுதக சன்னியாசி என்பவர்கள் அவர்கள் சிகை வைத்து கொள்ளலாம், பூணூல் போட்டுக்கொள்ளலாம், ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடம் எப்பொழுதும் மாறி சென்று கொண்டே இருப்பார்கள். ஹம்ச சன்னியாசிகள் என்பவர்கள் ஒரு நாளுக்கு மேலே ஒரு இடத்தில் தங்காதவர்கள். கிராமமாக இருந்தால் 5 நாள், நகரமாக இருந்தால் ஒரு நாள். ஒரு நாள் ஒரு இடத்தில் தங்குவார்கள். பிறகு ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் ஹம்ச சன்னியாசிகள். பரமஹம்ச சன்னியாசிகள் என்பவர்கள் இவர்கள் ஆடை இல்லாமல் கௌபீனத்துடன் இருப்பார்கள். கௌபீனத்துடன் இருந்துக்கொண்டு இவர் பரிவிராஜகராக இருப்பார்கள். உணவு கிடைத்தால் சாப்பிடுவார்கள், கேட்டு சாப்பிட மாட்டார்கள், கிடைத்தால் சாப்பிடுவார்கள், இல்லாவிட்டால் விரத பட்டினியோடு இருப்பார்கள். இதெல்லாம் பரமஹம்ச சன்னியாசிகளுடைய வாழ்க்கை முறை. இப்போது மோட்சம் என்பது என்ன? மானசீக மனதளவில் விடுபடுதல். மனமேவ பந்த மோட்ச காரணியோக. மனம்தான் நம்மை பந்தப்படுத்துகின்ற விஷயம். அதே மனம்தான் நம்மை சுதந்திர என்ற உணர்வை கொடுக்கின்ற விஷயமாக இருக்கிறது. மனது தான் எப்போவும் டியூலராக இருக்குது. நம்ம சம்ஸ்கிருதத்தில் படிப்போம் ஏகவச்சனம், திவிவச்சனம், பகுவச்சனம்னு சொல்லி. இந்த மனசு தான் ஏகவச்சனமாகவும் இருக்கும், திவிவச்சனமாகவும் மாறிடும், சிங்குலராகவும் இருக்கும், டியூலராகவும் மாறிடும், சில நேரத்தில் ப்ளூரலாகவும் இருக்கும் இந்த மனசு. இதுவரை நாம் பார்த்ததெல்லாம் என்ன? சாதனைகள். இந்த தத்துவ விவேகத்தில் இதில் சாதனைகள். இனி பார்க்கப்பட போவது விசாரம், ஞான மார்க்க விசாரத்தை தான் நாம் இனி பார்க்க போவது. தத்துவ விவேகம். தத்துவம் என்றால் என்ன? ஏன்னா இது இந்த புஸ்தகத்தின் பேரே தத்துவ போதம் என்று பெயர். இப்போ தத்துவ விவேகம் என்றால் என்ன? தத்துவ போதம் என்றால் என்ன? இதில் தத்துவம் ப்ளஸ் விவேகம். கஹா ஆத்மா சத்தியம் தத் அந்யத் சர்வம் மித்யா இதி. சிஷ்யனுடைய கேள்வி, தத்துவ விவேகம் என்றால் என்ன என்பது சிஷ்யனுடைய கேள்வி. அதற்கு பதில் ஆத்மா சத்தியம் தத் அந்யத் சர்வ மித்யா. ஆத்மா மட்டுமே தான் சத்தியம், அதற்கு வேறானது எல்லாம் மித்யா. இது எதனால் ஏற்படும்? இது விவேகத்தினால் தான் ஏற்படும். விவேகம் அடையும் வரை நாம் இந்த பார்க்கின்ற எல்லா வஸ்துக்களையும் நாம் சத்தியம் என்றே எண்ணுவோம். இப்போ இந்த விவேக புத்தி எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் இந்த ஆத்மா சத்தியம் தத் அந்யத், ஆத்மாவுக்கு வேறாக இருப்பதெல்லாம் மித்யா என்ற அந்த ஞானமானது ஏற்படும். மித்யா இங்கே ஒரு புதிய பதமானது இருக்கிறது. மித்யா. மித்யா என்றால் இல்லாததை இருப்பது போன்று காட்டிக்கொண்டு இருப்பது மித்யா. இதை தான் நம்ம சில நேரத்தில் மாயை என்று சொல்லுவோம், இல்லை அத்தியாசம் என்று சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போது ஆத்மா சத்தியம் தத் அந்யத் சர்வ மித்யா இது. இப்போது இந்த தத்துவ போதத்தை படிப்பதால் நமக்கு இரண்டு விதமான பலனானது சொல்லப்படுகிறது. ஒன்று முக்கிய பலன், மற்றொன்று அவாந்திர பலன். அவாந்திர பலன் என்பது முக்கியமில்லாதது. முக்கிய பலன் என்பது அதுதான் இங்கு மோட்சம் என்பது முக்கிய பலன். அந்த மோட்சம் இல்லாமல் இந்த தர்மமான முறைகளெல்லாம் அவாந்திர பலனாக சொல்லப்படுகிறது. நாம் ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு தெரிஞ்சவரை ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்க போகிறது பொழுது அவர் தான் நமக்கு முக்கியம். இப்போ அந்த போன இடத்துல நம்ம சில பேரை பார்ப்போம். நம்ம கணக்கில் இல்லாதவர்களும் பார்த்து பேசுவோம். அதெல்லாம் வந்து முக்கியம் கிடையாது. நம்ம போய் பார்க்க போகிற நபர் தான் முக்கியமே ஒழிய மற்ற போன இடத்தில் மற்றவர்களை பார்த்து பேசுவதில் அவாந்திர பலன். இப்போது முக்கிய பலன் இருக்குது, அவாந்திர பலனாக இருக்கிறது. இப்போ இங்கே மோட்சம் என்பது முக்கிய பலன். அந்த மோட்சத்திற்கான சாதனைகள் எல்லாம் இந்த விவேக புத்தியால் எல்லாம் அவாந்திர பலனாக சொல்லப்படுகிறது. இப்போ இந்த விஷயத்தை குரு மூலமாக கேட்டு இந்த சாதன சதுஷ்டயங்கள் எல்லாம் பெற்று அதற்கு பின் தான் இந்த விவேக புத்தியானது நமக்கு ஏற்படும். இப்போது இங்கே 4 தகுதிகள் சொல்லப்படுகிறது. இந்த தத்துவ விவேகத்தை அடைவதற்கு எந்த ஜாதியில் பிறந்திருக்க வேண்டும், எந்த மதத்தில் பிறந்திருக்க வேண்டும், எந்த தேசத்தில் பிறந்திருக்க வேண்டும், அப்படி ஒரு கேள்வி எழுந்தால் அதற்கு ஆதி சங்கராச்சாரியரே நமக்கு பதில் சொல்கிறார்.
அதற்கு அறிவும் அவரே சொல்கிறார், இது தேசக்கால எதுவுமே இதற்கு நியமமானது கிடையாது.
ஹரி ஓம் ஜி.
அவன் எந்த தேசத்தில் பிறந்திருக்க வேண்டும் என்ற நியமமும் இல்லை, எந்த ஜாதியில் பிறந்திருக்க வேண்டும் என்ற நியமமும் இல்லை. இப்போ அவன் மனிதனாக பிறந்திருக்க வேண்டும், இந்த மோட்சத்தில் விருப்பம் உடையவனாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு கேட்டகரி தான். மனிதனாக பிறந்து அவனுக்கு இந்த விஷயத்தில் இச்சையானது ஏற்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஞானமானது அவனுக்கு சித்திக்கும். இப்போ ஆத்மா ஒன்று, அந்த ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கின்ற மற்றதெல்லாம் என்ன? மித்யா. ஆத்மா சத்தியம் தத் அந்நிய சர்வ மித்யா. சத்தியம் என்பது என்ன? எப்பொழுதும் மாறாத வஸ்து, மூன்று காலத்திலும் மாறாமல் இருப்பது என்னவோ அது சத்தியம். மாறிக்கொண்டே இருப்பது மித்யா. சத்தியம் ஒன்றாக தான் இருக்கும் இல்லையா? உண்மை என்பது என்ன? இரண்டு உண்மை என்பது எப்பவுமே இருக்காது. உண்மை என்பது ஒன்று தான் இருக்கும். ஹை லெவலில் இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இருக்குங்க இல்லையா? இப்போ இந்த சிபிஐலாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்கன்னா அவங்க அந்த எஸ் அல்லது நோ இது ரெண்டு தான் சொல்ல வைப்பாங்க. ஒன்று ஆமாவா இல்லையா, ஏதோ ஒன்று தான் உண்மையாக இருக்கும். எஸ் அதுதான் உண்மையாக இருக்கும், இல்லை நோ இதுதான் உண்மையாக இருக்கும். இல்லை எஸ் நோ, நான் கொஞ்ச நேரம் இப்படி இருக்கேன் கொஞ்ச நேரம் அப்படி இருக்கேன், அதனால் எஸ் நோ ரெண்டுமே எனக்கு டிக் பண்ணிக்கங்க அப்படின்றது கிடையாது. இப்போ ஹை லெவல் இன்வெஸ்டிகேஷனில் அப்படி தான் இருக்கும். சிபிஐ கேள்வி கேட்குறதுல அப்படி தான் இருக்கும். அவங்களாம் டிக்கு தான். இந்த செயலை செய்தாயா? ஆம், இல்லை. அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவாங்க. இதை நீ பார்த்தாயா இல்லையா? ஆம், இல்லை. அதை எப்போ பார்த்த, எங்கே எந்த நேரத்தில் பார்த்த, அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இருக்காது. ஆமாவா இல்லையா? ஆமாம் சார், இல்லை சார், இதுதான் பதில் சொல்லணும். இப்போ இது ஹை லெவலில். அப்போ உண்மை என்பது என்ன? ஒன்றாக தான் இருக்கும். அந்த உண்மைக்கு வேறாக இருப்பதெல்லாம் மித்தியா. இப்போ அனுபவத்திற்கு உண்மையாகவும் நம்முடைய அனுபவத்திற்கு உண்மையாகவும் இருக்கும். ஆனால் அறிவுக்கு பொய்யாக இருப்பது அதற்கு பேர் மித்தியா. நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து அந்த விஷயமானது காணப்படும். அந்த எக்ஸ்பீரியன்ஸான விஷயத்தை நாம் ஆராய்ச்சி செய்தோமானால் விவேக புத்தியுடன் நாம்